திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அபயாம்பிகை பட்டர் என்று சொல்லக்கூடிய கிருஷ்ணசாமி ஐயர் அருளிய அபயாம்பிகை சதகம். அதில் நூறு பாடல்கள் இருக்குது, பார்க்கலாம். அபயாம்பிகை சதகம் அன்பாய் உரைக்க உபயச்சரணம் உதவும் சபை நடுவுள் ஆடுகின்ற ஐயன் முதல் அன்பாக பெற்ற ஒரு கோடுமுகத்தனை தானை குறித்து. வாதாம்புயத்தில் சிறு சதங்கை பணியும் சிலம்பும் கிண்கிணியும் படர்பாடகமும் தண்டையுடன் படியும் கொலுசும் தலைத்தருளும் பீதாம்பரமும் துவள் இடையும் பிரியாதரைஞான் மாலைகளும் பெருகும் தரள நவமணியும் புனையும் குயமும் இருபுயமும் போதாரமுத வசனமொழி புகழும் வாயும் கயல்விழியும் புண்டரீக திருநுதலும் போன்போர் சடையும் மதிமுகமும் வாதாடிய பேரின்பரச வதன கொடியே உனை அடுத்தேன் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அஞ்சு முகத்தில் நவமுகத்தி ஆறு முகத்தி சதுர்முகத்தி அலையில் துயிலும் ஆள்முகத்தி அருண முகத்தி அம்பரத்தி பஞ்சாச்சரத்தி பரிபுரத்தி பாசாங்குசத்தி நடுவனத்தி பதுமாசனத்தி சிவபுரத்தி பாரதனத்தி திரிகுணத்தி கஞ்சமுகத்தி கற்பகத்தி கருணாகரத்தி தவகுணத்தி கைலாசனத்தி நவகுணத்தி காந்தல் மலர்போல் சதுர்கரத்தி மஞ்சு நிறத்தி பரம்பரத்தி மதுர சிவத்தி மங்களத்தி மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. உச்சி கிளியே அருட்கிளியே உணர்வு உணர்வாய் உயிர்க்குயிராய் உதித்த கிளியே பரவெளியில் ஒளிவான் பழத்தை உண்ணி வரும் நற்சொற்கிளியே கதம்பவன நகரில் வாழும் பறைக்கிளியே ஞான கிளியே மறைவனத்தில் நடன கிளியே சிவகிளியே பச்சை கிளியே அன்பர்மதி படரும் ஆவி ஓடையினில் பரவும் கிளியே நிதி கிளியே பவள கிளியே பதிக்கிளியே வச்சிர கிளியே நவபீட வாசற் கிளியே அருளமையும் மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பண்டு மறையின் முடிவினுள்ளே பழுத்த பழமே அருட்பழமே பரிபாகத்து பக்தர் நெஞ்சில் படர்ந்த பழமே நவமுடிமேல் என்றும் கனிந்த திருப்பழமே. இமையோர் தேடி தேடியுமே எட்டா பழமே காசியினில் எவர்தாம் தனையே உணர்ந்தோர்கள் கண்டு புசிக்கும் பதிப்பழமே. கருணை பழமே சிவப்பழமே கையிலாயத்தில் அரண்முடிமேல் கனிந்த பழமே கதிப்பழமே. மன்றுள் மணக்கும் அடியவர்க்கும் மாயோகியர்க்கும் உதவி நிற்கும் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தேனே பாலே சர்க்கரையே தெவிட்டா அமுதே கற்கண்டே சீனியுடன் முப்பழச்சாற்றில் சிறந்த ரசமே செம்பொன்மலை மானே மடலே மடக்கொடியே வளர்ந்த வனமே திருவதன மயிலே குயிலே அன்பரெல்லாம் வாரி சொரியும் மணிநிதியே. ஊனே எந்தன் உயிர்க்குயிரே உள்ளும் புறமும் உருமொழியே ஒளி சேர் கனக கற்பகமே உதித்த சுடரே திருப்பரமே. வானே வானின் வழிக்கனலே வனமே பூவே வரைமகளே மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளரீசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பஞ்சாபரணி நவபூரணி பரணாபரணி தவசரணி பரமேஸ்வரியே ஈஸ்வரியே பஞ்சாச்சரத்தி பங்கயத்தி என் சான் உடம்பில் தொன்னூற்றாய் இசைந்த தத்துவாதிக முகமே இறையோனிடத்தில் நடமாடும் இமையோர் கரசே ஏகவெளிக்கு அஞ்சாசனத்தின் நிலையாலே கருணாலயத்துள் உறைபவளே. கண்ணர் சிலையும் ஐங்கனையும் கரத்தில் சிறந்த பறைத்திருவே அஞ்சானவங்கள் அகன்றடியார் மனத்துள் உறையும் அருட்கடலே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. எங்கும் நிறைந்த அருள்மணியே ஏகமணியே ஒளிர்மணியே இறையோனிடத்தில் நடனமிடும் இமயமணியே நவமணியே. கங்குல் பகலும் கண்டவெளி கலை நான்குடைய திருமணியே கண்ணின் மணியே பொன்மணியே கமலாசனத்தில் வளர்மணியே. தங்கும் அடியார் இதயமதில் தலைத்த மணியே தவமணியே தரணிக்கு ஒளியாய் இரவு பகல் தானே வளர்ந்த தளிர்மணியே. மா மங்கும் கருத்தை நிலைநிறுத்தி வதன வெளியில் படர்மணியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அழிய சனன அலை முழுதும் அலையும் மனத்தை நிலைநிறுத்தி ஆராதார அடிநடுவுள் அருணாச்சலத்தின் வேரினுள்ளே சுழியை திறந்து வாயுவதரா வாயுவதால் சூழ்ரேச சூழ்ரேசக பூரகத்தாலும் தோன்றும் கும்பகாதியுடன் சோதி படரும் ஞானவெளி விழியும் திறக்கும் மதிக்குழம்பு மிகுந்து சுரக்கும் நவக்கிரக நவக்கிரக வெளியா மேலே வெளிப்படர்ந்து விம்மி தனையாய் திருக்க அருள் வழியை பொருத நாயடியேன் மனத்தாமரையுள் நீ வருவாய். மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. கண்ணாரமுதே உனையனது கண்தான் கழிக்க மொழி குளர கதிக்க உயிரும் உடல் புலகங் காணும் பருவம் பெறுவேனோ.
விண்ணாரமுதே சிவபுரத்தில் விளைந்த கனியே தேன்கடலே வீசி படர்ந்த கமலமதில் வீற்றே இருக்கும் விழிச்சுடரே பெண்ணானதுவே ஆண் வடிவே பேணும் அலியே பிறங்கொழியே பேதை நாயேன் இதயமதில் பிரியாதிருக்கும் தவக்கொழுந்தே மன்னாடியவன் இடப்பாகம் வளரும் கொடியே மடமயிலே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. தீரா மயக்க பிணி நோயை தீர்க்கும் மருந்தே அருமருந்தே தேவாதிகளும் அறியாத கிருஷ்ணநாதி சகோதரியே ஆராதிப்பார் பூசிப்பார் அமைந்துன் நாமம் அதை நினைப்பார் அடுத்தோர் இன்ப சுகமனைத்தும் அடையும் எனவே மறைவிளம்ப நேராயிருந்து கழிப்பவளே நித்யானந்த சுகப்பொருளே நெறியே குறியே எனையாளும் நெமிலி அமலை சுகத்தாலே வாராக்கினியே துட்டரிடர் மனத்தை அளிக்கும் சினத்தாலே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. திருச்சிற்றம்பலம். பத்து பாடல்கள் இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இன்னும் நூறு பாடல்கள் இருக்குது. அடுத்தடுத்த பதிவில் நம்ம சிந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம்.